நேரா தானே?
கொஞ்சம் நேரத்துல நெருக்கடி நெருக்கடி கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்க.
போயிருங்க தள்ளு.
கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்க.
மேலமீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி மற்றும் முத்தாளம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு
போயிருண்ணே போயிருண்ணே சல்லுன்னு போயிருண்ணே. ஓய்
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜை மாநாட்டு பந்தயம் மொத்தம் 20 வண்டிகள். மொத்தம் 20 வண்டிகள், 20 வண்டிகள். ஓட்டாளி கவனத்திற்கு உங்க மாட்டுகளை வரசு மட்டும் ஓட்டுக்காங்க, யாரும் அடைச்சு ஓட்டாதீங்க. ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும். கொஞ்சம் தூரம் போனோடனே இடது பக்கம் திரும்பணும். மாட்டை இழுத்து வச்சு கவனமா ஓட்டிக்காங்க. அடுத்த ஊரும் அகிலாண்டபுரத்துல வந்து போர்ல கல் இருக்கு, வழுக்கு கல் இருக்கு, அதனால கவனமா மாடு ஓட்டிக்காங்க. பச்சை கொடிகளை யாரும் பிரிக்காதீங்க. பச்சை கொடிகளை அரசு கொடிக்காங்க. டிராக்டரை சுத்தி கொடி வாங்க ஒண்ணு பாத்துக்கோங்க கண்டிப்பா. அண்ணே, இந்த உள்ளூர் கமிட்டி டூ இந்த மாபெரும் பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைக்க வருகை தந்திருக்கா பி பெரிய மோகன் பிஎஸ்சி பாஞ்சை இந்திரா நகர் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் ஓட்டப்பிடாரம் PM சாமி கன்ஸ்ட்ரக்ஷன். அப்படி உருட்டுங்க, உருட்டுங்க, பைக்கட்டி உருட்டுங்க.
போடு.
போடு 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 போடு. மேல மீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி மற்றும் முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு பந்தயத்தில் சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாவட்டத்தில் பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு போட்டு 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 போட்டோம். 20 வண்டிங்க அங்க பாருங்க, 1 கிலோமீட்டர் கொம்பு கொம்பு தலையுமா தெரியுது. காலை பொழுதிலே கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாவட்டத்தில் பந்தயத்தில் முதலாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம், எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆதியா சித்திரங்குடி, ஆதியா சித்திரங்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிக்கொள்ளலாம், வெற்றிக்கொள்ளும்.
ம் சரி.
முதலாவது போட்டு, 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 போட்டு.
இந்த ரெண்டு மாட்டை அப்படியே விட்டுருங்க.
மாசானே, ஒத்தியோர மாடா ஓட்டுறியா? மாசானே, ஒத்தியோர மாடா. சரி, ரைட், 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 ரைட். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சீனிப்பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிகுளம். நான்காவதா வந்து கொண்டிருப்பது டி தாவீது ஜக்கமாய்புரம், தாவீது ஜக்கமாய்புரம்.
இருங்க. கொஞ்சம் மெதுவாண்ணே. முன்னாடி போயிடுறியாண்ணே? போய். இடம் கிடைச்சா போயிரு. முன்னாடி மாடு போய். ஆறுண்ணே, ஆறுண்ணே.
ஆர்ன் அடி. ஆர்ன் அடி. போங்க, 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 போங்க. போயிரு, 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 போயிரு. இப்படியே போட்டு, இதில் போட்டு, இதிலே போட்டு. ஓட்டணும், ஓட்டேன்.
தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் கண்ணன் வேலங்குளம் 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 முதலாவதாக. தண்ணி ஊத்தாதே, வலிக்குங்க மாடு, தண்ணி ஊத்தாதீங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி மாநில துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ஆ சரி. ஓட்டணும், ஓட்டணும். அப்படியே.
வந்து கொண்டிருப்பது
போடணும்.
சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர், ராமநாதபுரம் மாவட்ட காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மாறி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சென் முனியாண்டி நினைவாக செல்சி என்ற முனியசாமி கலைஞர். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20 வண்டிகள், 20 வண்டிகள், 20 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, பேர்லா கல் ரோடு, பேர்லா கல் ரோடு. ஆமா, கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்துக்கு சதுரமாரிதனை முத்து ஸ்ரீ மூலக்கரையா என் முனியாண்டிஜி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரமா குமர சக்கராபுரம் ராஜா ராமா சக்கமால்புரம் செல்லச்சாமியா.
கொஞ்சம் மெதுவான,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சதுரமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை.
கொஞ்சம் மெதுவான மெதுவான.
மூலக்கரை ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு வேகத்தடை பேவர் பிளாக் கல் ரோடு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு செல்வம் மாரியமே கவனம் கவனம் கவனம். வழுக்கல் ரோடு ஓட்டாளி கவனத்திற்கு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளங்குளம். எம் கண்ணன் வேளங்குளம்.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
போட்டு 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 வாங்கிட்டு போட்டு வாங்கிட்டு போட்டு வாங்கிட்டு போட்டுவே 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 இழுத்து போட்டுங்க டீசல் போட்டுக்கலாம்.
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சி ஆட்சி திறகூட. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துஸ்ரீ மூலக்கரை. முத்துஸ்ரீ மூலக்கரை. முத்துஸ்ரீ மூலக்கரை. ஓட்டாளி வளைவு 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 வளைவு. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு. சதமாரிதனை முத்து ஸ்ரீ மூலக்கரை மூன்றாவதாக நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற கலைஞானபுரம்.
சரி.
திருப்பூர் எங்க திருப்பூர் இழுத்து போய் திருப்பிருங்க, இழுத்து போய் திருப்பிருங்க. போட்டோம். வந்து கொண்டிருப்பது அதான் முடியும். திருப்புங்களே, போ பெரிய வண்டியில போய் இழுத்து போய் திருப்புங்களே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரகுரு. ஏரியமா வண்டி பாத்துக்கோங்க, ஆள் லோடு நிறைய இருக்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்கூட்டிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஈஸ்வரி அம்மன் துணை சந்திரமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை. நான் வந்து கொண்டிருப்பது முன்னாடி நினைவாக
ஆ சரி. ஒன்றும் இல்லை, மெதுவாகவே போங்க. கொடி பக்கத்தில் போங்க, இழுத்துருவோம். என்ன? இழுத்துக்கோங்க. ஏ வண்டி வண்டி தூக்கு. ஏ கொடி வாங்கிக்கணே.
தரமா தரமா இருக்கா?
ம் ம் தரந்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடு. போட்டு உள்ளே போயிட்டு போட்டு போட்டு.
போய்ங்க முன்னாடி. போட்டு. முன்னாடி போய் போயிருண்ணே போயிரு. இதுலேயே போட்டாங்க. போடிங்க.
அண்ணே கமிட்டிக்காரன் நீ நிப்பாட்டுங்கண்ணே. தூத்துக்குடி மாவட்டத்துல பைக்கே வராதுண்ணே. அது வீடியோ வண்டி, வீடியோ வண்டி, வீடியோ வண்டி, வீடியோ வண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்டியா சித்திரக்கூட்டியா. நான் கேட்டா வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம். முதல் பரிசை பெறுவதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா, சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல் குளம் மாரியா, குமர சக்கராபுரம் ராஜா ராமா. 4 வண்டிகள் தனியாக, 20 வண்டியில 4 வண்டி தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக சதுரமாரிதனை முத்துஸ்ரீ மூலக்கரை, ஸ்ரீ முத்துஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா, சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரகுடி, ஆசியா இந்த பைக் வீடியோ அட்வான்ஸ், வீடியோ அட்வான்ஸ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி, ஆசியா சித்திரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம் வேட்டரங்க போடுறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது சதுரமாரிதனை முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவது வந்து கொண்டு
ஓடிக்கணும், ஓடிக்கணும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
தொலைத்து விட்டார்.
சந்தனமாரி துணை, சந்தனமாரி துணை தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சந்தனமாரி துணை, சந்தனமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை ஏற்றி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. தமிழ்நாடு காளைவளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர், ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலம் மாறி. மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. என் முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் போட்டி வருகின்ற சாரதி குமர சக்கராபுரம் ராஜாராம். நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், தமிழ்நாடு காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20 வண்டிகளே 4 வண்டிகள் தனியாக, 4 வண்டிகள் தனியாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சந்திரமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குலம் மாறி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம் ஓட்டி வருகின்ற சார். ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு இருக்கு, வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு. மெல்ல மெல்ல திரும்புகிறேன். மாடு வெளியே வருது.
அவர் உள்ளூர் பைக்ல வருது. ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு, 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 வளைவு. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது சந்தனமாரி துணை சந்தனமாரி முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை, மூலக்கரை, மூலக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம். நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா, மறவர் கரிசல் குளம் மாரியா, குமர சக்கமாபுரம் ராஜா ராமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எதுக்கு என்ன இருக்கு? கார், கார் ஓட்டாளி கவனத்திற்கு கிளச்சாமி ராஜாராமனே, வலது பக்கம் கார் நிக்குது, கார் நிக்குது. ஓட்டாளி கவனத்துக்கு வலது பக்கம் கார் நிக்குது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு யாரும் அடைச்சு விடக்கூடாது.
மெதுவா போனேன், மெதுவா போனேன், மெதுவா போனேன்.
முதலாவதாக சந்தனமாரி துணை, சந்தனமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி முனியாண்டிஜி, என் முனியாண்டிஜி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம். நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம், நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம். நான்கு வண்டிகள் தனியா, ஒன்னு, ரெண்டு, மூணு தனியா, நான்காவது வண்டி தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சந்தனமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிஜி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம். நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம். மேலமீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி மற்றும் முத்தாலம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20 வண்டியில நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டுண்ணே, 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 ஓட்டுண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பைக், பைக். இரண்டாவது.
வந்து கொண்டிருப்பது குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி, ஆட்சியார் சித்திரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிஜி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம், கலைஞானபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி குமர சக்கனாபுரம் ராஜாராம். தம்பி, ஓரமா நில்லுங்க ஐயா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஸ்ரீ மூலக்கரையா சித்திரங்குடியா கலைஞானபுரமா? ஸ்ரீ மூலக்கரை. சும்மாரியா, நீ வேற கையை கையை கட்டி விட்டுருக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதல்ல போடு, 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 போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சந்திரமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை, முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் முனியாண்டிஜி நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. பார்த்த வரைக்கும் நான்காவது எம் கண்ணன் வேளாங்குளம். கண்ணன் நாங்க முதல் பரிசு பேருக்கு ஜெகமானவர் செல்ல சாமியா மாரியா யாரும் அடைக்கக்கூடாது. மாடு வரைக்கும் முன்ன யாரும் பிடிக்காதீங்க, முன்ன யாரும் பிடிக்காதீங்க, முன்ன யாரும் பிடிக்காதீங்க, தயவுசெய்து. முன்ன யாரும் பிடிக்காதீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் பரிசை தட்டி சென்றது சந்திரமாரி துணை முத்துஸ்ரீ மூலக்கரை. ஓட்டி வந்த சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி முதல் பரிசை தட்டி சென்றது. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா காளை வளர்ப்போர் சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா என் முனியாண்டிஜி நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம். ஓட்டி வந்த சாரதி குமர சக்கனாபுரம் ராஜாராம். நான்காவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலம். காரியால ஓரமா போங்க, காரியால ஓரமா போங்க. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா தமிழ்நாடு காளை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. ஏ கலை, ஏ தண்ணி விடு.